சிலுவை நாதர் கிறிஸ்து பெருமானிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக நான் வாசிக்க கேட்ட திருமறை பகுதியை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசிக்கின்றேன். மார்க் எழுதிய நற்செய்தி நூல் 11வது அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து 18வது வசனம் முடியும். அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்திவிட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து, ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். கண்களை மூடுவோம். ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, மீண்டுமாய் இந்த பரிசுத்த வாரத்திலே மூன்றாம் நாளாகிய இந்த செவ்வாய்க்கிழமையிலே உம்முடைய சமூகத்திலே வந்து சிலுவை நாதராகிய உம்மை நோக்கி பார்க்கவும், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை சிந்திக்கவும் ஆண்டவர் பாராட்டி இருக்கிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வல்லமை மிகுந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, சிந்திக்க இருக்கிற வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் எங்களோடு பேசுவீராக, எங்களோடு இடைபடுவீராக. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வசனத்தை கொண்டு ஆசீர்வதித்தருளும். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென்.
அன்பானவர்களே, கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்பது நம்முடைய மூதாதையருடைய சொல். கோயிலுடைய அல்லது ஆலயத்தினுடைய மேன்மை மக்கள் தொன்று தொட்டே அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த கூற்று. இறைவனுடைய பிரசன்னம் எங்கும் நிரம்பி இருக்கிறது. அந்த பிரசன்னத்தை ஒரு இடத்திலே வைத்து தனிப்பட்ட வாழ்க்கையிலே அனுபவிக்கின்ற இடம், எங்கும் நிறைந்த பிரசன்னத்தை ஒருமிக்க ஒரே இடத்திலிருந்து அனுபவிக்கின்ற இடம் எதுவென்று சொன்னால் ஆண்டவருடைய ஆலயம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் ஆலயம் என்பது அவருடைய வாழ்க்கையின் மையமாக இருந்தது. அதிலும் எருசலேம் தேவாலயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. உலகத்திலே எந்த பகுதியிலே இருந்தாலும் ஆண்டுக்காவது குறைந்தது ஆண்டுக்காவது ஒரு முறை அந்த ஆலயத்திலே போய் அவர்கள் வழிபடுவது வழக்கம். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க கடவுளுடைய பிரசன்னத்தை அனுபவிக்கின்ற, கடவுளோடு உறவாடி உரையாடி மகிழ்கின்ற ஒரு இடம் சீர்குலைந்து போயிருப்பதை அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பார்க்கிறார். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் ஆலயத்தினுடைய மாண்பு முற்றிலுமாக போய்விட்டதை அவர் உணர்கிறார். ஆகையினால் நேற்றைய தினத்திலே நாம் சிந்தித்தோம். நேற்றைய தினத்திலே அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வருகிற எருசலேமை நோக்கி வருகின்ற வழியிலே அத்திமரத்தை சபித்தார். கனிகொடாத அத்திமரத்துக்கு ஒரு முடிவுரை எழுதிவிட்டு இப்போது எருசலேமுக்கு வருகின்றார். எருசலேம் தேவாலயத்திற்குள்ளே வருகின்றார். ஆலயத்தினுடைய மாண்பு போய் ஆலயத்தினுடைய நோக்கம் முற்றிலும் மாறுபட்டு வியாபார ஸ்தலம் மாயிருக்கிறதை கண்டு அவர் வெகுண்டு எழுந்தார். கிமு 170வது ஆண்டிலிருந்தே பிரதான ஆசாரிய பணிக்கு, பிரதான ஆசாரிய பணிக்கு என்னவென்று சொன்னால் பணத்தை கொடுத்து அந்த முதன்மையான பணிக்கு வந்தார்கள். எப்பத்திலிருந்து பாருங்க, கிமு 170வது ஆண்டிலிருந்து ஆலயத்திலே பிரதான ஆசாரியர், பிரதான குருவாக இருக்கின்றவருடைய பணிக்கு அன்றைக்கே அவர்கள் லஞ்சம் கொடுத்தார்கள். ஆகையினால் இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் லஞ்சம் கொடுப்பதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. அன்றைக்கு கொஞ்சம் குறைவு, பண வேல்யூ கொஞ்சம் கம்மி, இன்றைக்கு கொஞ்சம் அதிகம், அவ்வளவுதான். அப்படி அந்த பணம், இதை ஏன் சொல்ல வரேன்னா, இது இன்டர்நெட்டில் கிமு 170வது ஆண்டிலிருந்து இந்த பிரதான குரு பணிக்கு அப்படியே லஞ்சம் கொடுத்து காசு கொடுத்து தான் அவர்கள் வந்தார்கள். அப்ப எப்படி இருக்கும் அங்கே இறைப்பணி எப்படி இருக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சேக்கல், பழைய ஏற்பாட்டு பாடல படிக்கும்போது சேக்கலை குறித்து படுகிறோம். அது புழுக்கத்திலே இல்லை. அந்த பணம் இது அன்றைக்கு அந்த புழுக்கத்தில் இல்லாத காலகட்டத்திலேயே அதை ஆலய வரியாக கொடுக்க நிர்பந்திக்கப்பட்டார்கள் மக்கள். அதே போல தினாரியம், இதெல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யணும், ஆலயத்துல மாற்றணும். ஆலயத்திலே மாற்றுகின்ற போது 6க்கு 1% வந்து கமிஷன். எங்க ஆலயத்திற்கு கமிஷன், ஆலயத்துக்குள்ளே இருக்கிற பிரதான குருவிலிருந்து எல்லாருக்கும் அந்த கமிஷன் போய் சேரும். அடுத்ததாக ஏழைகள் செலுத்தப்படுகின்ற காணிக்கை, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி எடுத்து பலி பொருளா கொடுக்கணுமே அப்படின்னு ஆடையும் புறாக்களை ஏதாவது கொஞ்சம் நல்லதை பார்த்து வெளியில கொஞ்சம் குறைந்த விலை கிடைக்குமான்னு வாங்கிட்டு வருவான். ஆனால் அவ்வாறு வாங்கி கொண்டு வருகின்ற பொருட்களை தரமற்றது தரமற்றது அப்படி என்று சொல்லி இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். புறக்கணித்து விட்டு விட்டு எங்க இருந்தா வாங்கணும்? ஆலயத்திற்கு உள்ளே இருந்து வாங்கணும். ஆலயத்திற்கு உள்ளே இருந்து வாங்கணும். அது எத்தனை மடங்கு விலை அதிகமா? அவன் வாங்கிட்டு சாதாரண வாங்குறதுக்கும் 20 மடங்கு விலை வந்து அதிகம். 20 மடங்கு விலை வந்து அதிகம். நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு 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 500 ரூபாய் கொடுத்து ஒரு புறாவை வாங்கிட்டு வரான் பலியிடுவதற்கு ஒரு ஏழை.
அப்போ பிரதான ஆசாரியர் சொல்றாருப்பா, இது தரமற்றது, இது பழுது உள்ளது, நீ இதை வந்து பலியிட முடியாது. நீ எங்க இருந்து வாங்கு, நீ எங்க இருந்து வாங்கு? கோயிலுக்குள்ள, இங்க ஆலயத்துக்குள்ள விற்கிறவா. அந்த ஸ்கூல்ல சில கம்பல் பண்ணுவாங்க, நீங்க பாத்துருக்கீங்க. நோட்டு புக்ஸ் எல்லாம் எங்க இருந்தா வாங்கணும்? ஸ்கூலுக்குள்ள இருந்தா வாங்கணும், ஸ்கூலுக்குள்ள இருந்தா வாங்கணும். வெளியில வாங்கினா உனக்கு என்ன வராது? படிப்பு வராது, அப்படித்தானே? இதே போலதான் பிசினஸ் டெக்னிக், அது வியாபார டெக்னிக், உத்தி. இதை வந்து அன்றைக்கு ஆலயத்தில் இருந்த குருமார்கள் அவர்கள் வந்து பயன்படுத்தினார், அந்த உத்தி அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதே போல ஆலயத்திற்குள்ளே அதுக்கு இதுக்கு அதுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட அன்றைக்கு 13 உண்டியல்கள் இருந்ததாம். ஒரு ஆலயத்திற்குள்ளே எத்தனை உண்டியல்கள்? 13 காணிக்கை பெட்டிகள். சாரி, உண்டியல்ங்கிறதை விட காணிக்கை பெட்டிகள் இருந்தன. அதுக்கு இதுக்கு அப்படி என்று சொல்லி எழுதி வைத்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கலெக்ஷன் பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அடுத்ததாக ஆலயத்திற்குள்ளே மக்களுக்குள்ள ஒரு பிரிவு, இன்னாருக்கு இந்த இடம், இன்னாருக்கு இந்த இடம், பெண்களுக்கு இந்த இடம், ஊனமுற்றவர்களுக்கு இந்த இடம், மற்றவர்களுக்கு இந்த இடம், புறஜாதிகளுக்கு இந்த இடம், அப்படி என்றெல்லாம் பிரிவுகளை வைத்து வைத்திருந்தார்கள். அப்போ எண்ணி பார்க்க வேண்டும். அப்போ பார்க்கிறார் ஆண்டவர், எதுக்குடா ஆலயம்? இந்த ஆலயத்தினுடைய மாண்பே போய்விட்டது, மாட்சிமையே போய்விட்டது. பார்க்கிறார். அவர் என்ன செய்கிறார்? உடனே என்ன செய்கிறார்னா, ஆலயத்திற்கு உள்ளே போய் என்ன செய்கிறார்? வாசியுங்கள் பார்க்கலாம். ஆலயத்திற்குள்ள வந்து அவர் தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்தி விட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து.
விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் காசுக்காரருடைய பலகைகளையும் பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய கவிழ்த்து
நன்றாய் ஒரு புரட்சியை ஆண்டவர் அங்கே ஏற்படுத்துகிறார். தனக்கு மரணம் முன்பாக இருக்கிறது என்று தெரிகிறது அவருக்கு. ஆகையினால் போற போக்குல இதை நமக்கு கிளியர் பண்ணி வச்சுட்டு போமே அப்படி என்ற நோக்கத்திலே அவர் எல்லாவற்றையும் கவிழ்த்து போடுகிறார், கவிழ்த்து போடுகிறார். பாருங்க, ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போய், எந்த பொருளை எந்த காரியத்தையும் தேவாலயத்தின் வழியாக கொண்டு வர அவர் அனுமதிக்கவில்லை.
ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கும் அப்படிதான். 16ஆம் நூற்றாண்டிலே ஒரு காலகட்டம் இருந்தது. ஆலயத்தினுடைய மேன்மையும் ஆலயத்தினுடைய மாண்பும் போன ஒரு காலகட்டம் 16ஆம் நூற்றாண்டு. மக்களிடத்திலிருந்து பணத்தை வரி வசூலிப்பதற்காக, பணத்தை வசூலிப்பதற்காக ஒரு டெக்னிக்கை அன்றைக்கு கையாண்டார்கள். என்ன டெக்னிக்? பாவ மன்னிப்பு சீட்டு. நீங்க காசு கொடுத்தால், காசு கொடுத்து ஒரு சீட்டை வாங்கினால் உங்களுடைய பாவங்கள் என்ன செய்யப்பட்டு விடும்? மன்னிக்கப்படும். எப்படி? செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும், செய்து கொண்டிருக்கிற பாவங்களும் மன்னிக்கப்படும், செய்ய போகிற பாவங்களும் மன்னிக்கப்படும். அப்படி இருந்தது. அப்போ அந்த நிலையில் இருந்த அதே போல குருமார்களுடைய ஆடம்பரமான வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை, இதெல்லாம் மிகுந்திருந்த ஒரு காலகட்டம். அப்போதுதான் திருச்சபையிலே மார்ட்டின் லுத்தர் என்பவர் எழும்பினார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஆலயத்தினுடைய மாட்சிமையும் மாண்பையும் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த தவ காலத்திலே இதனுடைய ஆலயத்தினுடைய மேன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமை இரட்சகராகி இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அதான் 17வது வசனம் மிக அருமையாக மிக தெளிவாக சொல்லுகிறது.
என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும்
என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? ஒரு கேள்வியை கேட்கின்றார். என்ன கேள்வி? என்னுடைய வீடு, அதுல அந்த வார்த்தை முக்கியமானது, எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் எப்படிப்பட்ட வீடு? அது ஜெப வீடு. இது எங்கே எழுதியிருக்கிறது? ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா 56வது அதிகாரம் 7வது வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 56வது அதிகாரம் 7வது வசனம்.
நான் என் பரிசுத்த பர்வதத்திற்கு கொண்டு வந்து
நான் என் பரிசுத்த பர்வதத்திற்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன்.
என் ஜெப வீட்டிலே அவர்களை அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.
அவருடைய பலிகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும்.
என்னுடைய வீடு
என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு.
சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு.
இன்றைக்கு நம்முடைய ஆலயங்கள் எல்லாம் உண்மையாகவே ஜெப வீடாகத்தான் இருக்கிறதா? ஜெபத்திற்கு கொடுக்கப்படுகின்ற ஆலயங்களிலே கொடுக்கப்படுகின்ற நேரங்களை விட மற்ற காரியங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நேரங்கள் எல்லாம் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக மெயின் லைன் திருச்சபைகளிலே பார்க்கும்போது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். ஜெனரல் பாடி மீட்டிங் என்று ஒன்று நடத்துவார்கள். நம்முடைய திருச்சபையில் அதெல்லாம் இல்லை. ஏற்கனவே நான் இருந்து வந்த திருச்சபைகளிலே சொல்கிறேன். ஜெனரல் பாடி மீட்டிங் என்று ஒன்று நடத்துவார்கள். ஆராதனைக்கு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்குன்னா கஷ்டப்படுவான். ஆனா அந்த ஜெனரல் பாடி மீட்டிங் எத்தனை மணி நேரம் நடக்குன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம் நடக்கும். ஆனாலும் என்ன முடியாது, சண்டை முடியவே முடியாது, பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ இந்த ஆலயத்தினுடைய மேன்மை, எதற்காக ஆலயத்துக்கு வருகிறோம், எதற்காக நாம் ஆலயத்துக்கு செல்லுகிறோம் என்கிற அந்த உணர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிற இடத்திலே இன்றைக்கு குறைந்து வருகிறதை கண்கூடாக பார்க்க முடியும். ஆலயத்தை பற்றியுள்ள ஒரு அச்ச உணர்வு, ஒரு பய உணர்வு இன்றைக்கு மக்களிடத்திலே குறைந்து வருகிறதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பதவிக்காக எதையும் பேசலாம், எதையும் சொல்லலாம், எதையும் நடப்பிக்கலாம், எந்த தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் கையாளலாம் என்ற நிலைமைகள் தான் இன்றைக்கு குறிப்பாக இந்த மெயின்லைன் திருச்சபை, குறிப்பாக ஈவன் பெண்டைகாஸ்டல் திருச்சபை, இண்டிபெண்டன்ட் திருச்சபைகளிலும் இதெல்லாம் இன்றைக்கு வந்துவிட்டது. இந்த ஜெப வீட்டினுடைய மகிமை இன்றைக்கு குறைந்து வருகிறதை கண்கூடாக நாம் பார்க்கிறோம். ஆகையினாலேதான் இந்த தவகாலத்திலே ஆண்டவர் நம்மை அழைக்கிறார், வாய்ப்பை தந்து அழைக்கிறார். எதற்கு அழைக்கிறார் என்று சொன்னால், ஆலயத்தினுடைய மாண்பை நீ உணர்ந்து பார், ஆலயத்தினுடைய மாட்சிமையை நீ சிந்தித்து பார். எந்த அளவிற்கு இந்த ஆலயத்திற்குள்ளே வருகின்ற போது பயம் உண்டாக வேண்டும். ஆலயத்திற்குள்ளே வருகின்ற போது ஆண்டவரை பற்றியுள்ள அச்சம் நம்மை பிடிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். அதான் அன்றைக்கு ஏலியினுடைய குமாரர்கள் அந்த பலி காரியங்களில் எல்லாம் அவர்கள் விளையாடினார்கள். கடைசியிலே அவர்களும் வாழ்க்கையை பரிதாபகரமாக ஏலியின் குமாரர்கள் வாழ்க்கையை இழந்து போனார்கள் என்பதையும் நாம் திருமறையிலே மிக அருமையாய் பார்க்கிறோம். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், என் வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு, சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. இன்றைக்கு பாருங்கள், எத்தனை ஆலயங்கள் திறந்திருக்கிறது ஜெபத்திற்காக. ஆராதனை முடிகிறது, இது எங்கள் ஆலயம், இதில் அங்கத்தினர்களாய் இருக்கிறவர்களுடைய ஆலயம் அப்படி என்று சொல்லி காரியம் முடிந்த உடனே பூட்டி கொண்டு போய் விடுகிறார்கள். ஒரே ஒரு திருச்சபையினுடைய இதுதான் மேக்சிமம் எல்லா திருச்சபைகளும் திறந்திருக்கும். கத்தோலிக்க திருச்சபை, நீங்க குறிப்பாக எந்த ஊருக்கு போனாலும் ஊருக்கு வெளியே இருக்கிற மெயின் இடங்களிலே இருக்கிற சர்ச்சுகளை ஆலயங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் திறந்திருக்கும். மற்ற திருச்சபைகள் எல்லாமே பூட்டப்பட்டு கிடக்கும். காரியத்திற்கு திறக்கப்படுகிறது, அந்த டைம் முடிந்த உடனே அடைக்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இது எங்கள் சபை, இது எங்களுடைய ஆலயம், ஆகையினால் இதில் இருக்கிற பொருட்கள் காரியங்கள் எல்லாம் எங்களுடையது, இது நாங்கள் கட்டின ஆலயம் அப்படி என்ற சிந்தனைகள் ஓங்கி இருக்கின்ற காரணத்தினால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வீடு எப்படிப்பட்ட வீடு? சகல ஜனங்களுக்கும் உள்ள ஜெப வீடு. அது ஏதோ ஒரு நான் காணிக்கை கொடுத்தேன், நான் மாதா காணிக்கை கொடுத்தேன், அந்த காணிக்கை கொடுக்கிறேன், ஆனாலே ஆலயத்திலே உரிமை எனக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே இல்லை அப்படிங்கிற மனப்போங்கும், பிறரை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனப்போங்கும், அவர்களுக்கு ஜெபம் பண்ணுவதற்கு ஏன் நான் ஆலயத்தை திறந்து வைக்க வேண்டும் என்ற சிந்தனை ஓட்டமும் நம்முடைய மக்களிடத்திலே வந்துவிட்டன. ஆகையினாலே தான் ஆண்டவர் மிக அருமையாய் சொல்கிறார், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெபம். அதுல ஏற்ற தாழ்வுகளே இல்லை. ஏற்ற அந்த இனத்தான், இந்த இனத்தான், அந்த சமயத்தான், இந்த சமயத்தான் அப்படின்றெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஜெப வீடு. அந்த வகையிலே பார்க்கும்போது நம்முடைய லாக்அன்பு திருச்சபை உண்மையாகவே இருக்கிற திருச்சபை எல்லாவற்றையும் ஒரு சிறப்பு மிக்க ஒரு திருச்சபை. காலை 7 மணியிலிருந்து மாலை 7 மணி வரைக்கும் மக்களுக்காக திறந்தே இருக்கிறது. எல்லா சமயத்தவரும் நம்முடைய ஆலயத்தில் வருகிறார்கள். எல்லா மக்களும் நம்முடைய ஆலயத்திலே வந்து ஜெபித்து விட்டு கடந்து செல்லுகிறார்கள். ஆகையினாலே தான் ஆண்டவர் தம்முடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. ஆகையினாலே இந்த காலத்து திருச்சபைகளுக்காக அதிகமாக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்திலே கொலைகள் எங்கே நடக்கும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு பொது இடத்திலே நடக்குது. இன்றைக்கு கொலைகள் எங்கே நடக்கிறது? அடிதடி சண்டைகள் எங்கே நடக்கிறது? ஆலயத்திற்குள்ளே நடக்கிறது. போலீஸ் வருகிறார், எப்படி பூட்ஸ் காலோட ஆலயத்திற்குள்ளே வருகிறார். இதெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ ஒரு முறை இந்த கொரோனா பீரியட்ல சென்னையில தானா ஸ்ட்ரீட் என்ற ஒரு பகுதியில புரசைவாக்கத்திலே ஒரு பெரிய ஆலயம் இருக்கிறது, அடைக்கலநாதர் சர்ச். அங்கே பணியாற்றின ஒரு பாஸ்டர் வந்து இறந்து போறார் கொரோனாவில். இப்போ போலீஸ் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, எந்த அடக்காராதனை எதுவுமே என்ன செய்யக்கூடாது, வைக்க கூடாது. அரசு சொல்லுகிறது, காவல்துறை சொல்லுகிறது, அதையும் மிஞ்சி அடக்காராதனை நடத்தினாங்க. உண்மையிலேயே என்ன வேதனை என்று சொன்னால், ஒரு போலீஸ் பூட்ஸ் காலோட எங்க வருகிறார் என்று சொன்னால், ஆல்டருக்குள்ள, ஆலயத்தினுடைய மாண்பு மிகுந்த ஆல்டருக்குள்ள வந்து அங்கே அடக்காராதனை நடத்தி கொண்டிருக்கிறவர்களை அவர் கண்டிக்கிறார். நிறுத்துங்க, உடனே நிறுத்துங்க. ஆமா, அவர் வந்து சொன்ன உடனே என்ன ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லி போட்டு ஜெபம் பண்ணி முடித்து விட்டாரு. ஒரு சில ஆலயத்தினுடைய மாண்பு இன்றைக்கு சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில உணராமல் இருக்கின்ற காரணத்தினால் கடவுளுடைய நாமமும் அநேக நேரத்திலே தூசிக்கப்படுகிறது. ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. ஆகையினால் என்ன செய்யாதீர்கள், கள்ளர் குகை ஆக்காதீர்கள். ஆகவே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆலயத்தினுடைய மாண்பு மாட்சிமையும் தொடர்ந்து அது வெளிப்படும். ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஆலயத்தில் வருகிற மக்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டும்.
ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கிற ஆலயங்கள் எல்லாம் ஜெபகூடங்களாக திகழ வேண்டும், ஜெப வீடாக திகழ வேண்டும். அதற்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள் காத்துக் கொள்வதாக. ஆமென்.